கனடிய உயர்ஸ்தானிகர் டேவிட் மெக்கினான் வந்து கண்டு சென்றார். அவர் முதலிலே அரசியல் யாப்பு சம்பந்தமாக கேட்டார். அரசியல் யாப்பொன்று கொண்டு வந்தால் நாட்டினுடைய இன பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா என்று. நான் கூறினேன், அரசியல் யாப்பு ஒரு முக்கியமான கருத்தை உள்ளடக்க வேண்டும். அதாவது இதுவரை காலமும் எழுபது வருடங்களாக பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மையின சமூகத்தை கட்டுப்படுத்தி அவர்களை தங்கள் அதிகாரத்தின் கீழ் வைத்திருந்தன. அவ்வாறான ஒரு நிலைதான் இப்பொழுதும் நடக்கின்றது. ஏனென்றால் ஆயிரத்தி ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போர் வீரர்கள் இங்கு இருக்கின்றார்கள். பல விதங்களிலும் இந்த இடங்களை மத்தி தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு ஏதாவது ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பது கடினம். ஏனென்றால் இது ஒரு ஒரு இது முன்னர் அமிர்தலிங்கம் கூறுவார், யாரோ கூறியத்தான் அவரும் சொன்னார், ஒரு கிணற்றின் அடியிலே ஒருவரை வைத்துக்கொண்டு கிணற்றுக்கு வெளியிலே இருந்து கொண்டு இரண்டு பேரும் கைகுலுக்கி பேசிக்கொள்வது போன்று அந்த கிணற்றில் விழுந்திருப்பவரை வெளியிலே ஏற்றி எடுத்துக்கொண்டு வந்து நிலத்தில் ரெண்டு பேரும் சரிநிகர் சமானமாக நின்று பேசி கொண்டிருப்பது தான் முறை. இப்பொழுது நாங்கள் இருக்கும் நிலை அவ்வாறான ஒரு நிலை. இராணுவத்தினருடைய கட்டுப்பாடு, அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு, வெளியிலிருந்து வருபவர்கள் இங்கு பலவிதங்களிலும் எங்களை கட்டுப்படுத்துகின்றார்கள், சட்டங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கின்றன. இவ்வாறான ஒரு நிலையிலே என்ன மாதிரியான ஒரு அரசியல் யாப்பை அவர்கள் உருவாக்கி தரப்போகின்றார்கள் என்பது பற்றி எனக்கு தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் அரசியல் யாப்பு விரைவிலே வந்து அது ரெண்டு இன மக்களும் ஏ ஏற்றுக்கொண்டு முன் சென்றால்தான் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியை அல்லது முன்னேற்றத்தை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும் என்ற கருத்தை நான் அவருக்கு வெளியிட்டேன்.